Chennai Silks Aadi sale தள்ளுபடி Up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ஒகேனக்கல் ஆற்றின் கரையோரம் வலம் வரும் முதலைகள் எச்சரிக்கும் வன உயிரியல் ஆர்வலர்கள். Dharmapuri மாவட்டம் பெண்ணாகரம் அடுத்துள்ள ஒகேனக்கல் தமிழகத்தில் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்கி வருகிறது. இங்கு தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகா, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கிறார்கள். கடந்த சில நாட்களாக காவேரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வருவதால் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. கர்நாடக மாநிலத்தில் கடந்த 25 நாட்களாக உபரி நீர் காவேரியில் திறந்துவிடப்பட்டது. இதனால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வினாடிக்கு 88,000 கன அடி வரை நீர்வரத்து அதிகரித்தது. இதனால் ஒகேனக்கலில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் மாவட்ட நிர்வாகம் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மெயின் அருவி மற்றும் ஆற்று பகுதிகளில் குளிக்கவும் பரிசல் சவாரி மேற்கொள்ளவும் 18 நாட்களாக தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நீர்வரத்து படிப்படியாக குறைந்து வினாடிக்கு 20,000 கன அடி மட்டுமே நீர்வரத்து இருந்தது. இதைத் தொடர்ந்து ஒகேனக்கலில் வெள்ளப்பெருக்கு குறைந்ததால் மாவட்ட நிர்வாகம் பரிசல் இயக்க மட்டும் 18 நாட்கள் கழித்து அனுமதி வழங்கியது. இது ஒரு புறம் இருக்க, ராசி மணல் முதல் ஒகேனக்கல் அருவி வரை சுமார் 500க்கும் மேற்பட்ட முதலைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது அடர்ந்த வனப்பகுதியில் வாழும் முதலைகள் தண்ணீரில் அடித்து வரப்படுவது வழக்கம். தற்போது ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு 88,000 கன அடி தண்ணீர் வந்தது. இந்த வெள்ளப்பெருக்கின் போது அடித்து வரப்பட்ட முதலை தற்போது தண்ணீர் குறைந்ததன் காரணமாக ஒகேனக்கல் மீன் பண்ணை அருகே கரை ஒதுங்கியுள்ளது. இதை பார்த்த சுற்றுலா பயணிகள் முதலையை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரப்பி வருகின்றனர். இந்த சூழலில் முதலைகள் இருக்கும் பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் ஆற்றில் குளிப்பதை வனத்துறையினர் தடுக்க வேண்டும். மேலும் ஆற்றை விட்டு வெளியேறும் முதலைகளை அங்குள்ள முதலைகள் மறுவாழ்வு மையத்தில் விட வேண்டும் என சுற்றுலா பயணிகளும் வன உயிரியல் ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.